வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தண்ணீர் நம்ம குடிக்கும் பொழுது அல்லது வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தண்ணீர் என்னதான் உங்களுக்கு ஒரு சாதாரணமாக இதாக தெரிஞ்சாலுமே, ஆனால் அதன் மூலமாகவே பலவிதமான நோய்கள் வந்து குணப்படுத்தப்படுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதனுக்கு மூணு லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. அவன் வந்து ஸோ மூணு லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்கும் பொழுது உடலில் வறட்சிகள் ஏற்படும். இதன் மூலமாக பலவிதமான பக்க விளைவுகளும் ஏற்படும். அப்போ நம்ம மூணு லிட்டருக்கும் அதிகமாக எந்த அளவுக்கு குறிப்பிட்ட அளவு குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குமே குறிப்பிட்ட அளவு அப்படின்றது வந்து மாறுபடும். தாகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிக்கணும், தாகம் நின்றுச்சுன்னா தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவை நம்ம நிறுத்திடணும். ஸோ ஒவ்வொரு மனிதனுக்குமே அளவு மாறுபடும். ஆனாலும் மூணு லிட்டருக்கும் குறைவாக நம்ம தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி அளவுகளில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது இதன் மூலமாக என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது, என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக நம்ம பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கும் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உணவு விரைவாக ஜீரணமாகுவதற்கு நம்ம தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். நீங்கள் உடல் எடையை வந்து குறைக்க முயற்சிக்கிறீங்க அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது உங்களுடைய உயிர் வேதியியல் செயல்பாட்டை சுமார் இருபத்தைந்து சதவீதம் அதிகரிக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா உணவை விரைவாக ஜீரணிக்க வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால் கொழுப்பு வந்து கரைந்து எடையை வந்து குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த நடைமுறை நீண்ட காலத்திற்கு ஆரோக்கியத்தை உங்களுக்கு மேம்படுத்தும். உங்களுடைய உடல் எடையையும் வந்து குறைச்சி கொடுக்கும். நீங்கள் சாப்பிட்ட உணவு வந்து விரைவாக செரிமானம் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணி கொழுப்பு எல்லாம் உங்களுக்கு படியாமல் அதை கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக மாற்றி கொடுத்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் செரிமானம் சார்ந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உங்களுடைய உணவு செரிமானம் ஆகிறதுக்கும் உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கும் தண்ணீர் அருந்த வேண்டியது மிக மிகவும் அவசியம். குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும். நீங்கள் தண்ணீர் குடிக்கும்போது வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எளிதில் வெளியேறும். தினமும் ஒரே நேரத்தில் நம்ம தண்ணீர் குடிச்சிட்டு வரோம் அப்படின்னா, அதாவது கரெக்டான டைமில் கரெக்டான அளவில் தண்ணீர் குடிக்கும்பொழுது ஒரே நேரத்தில் உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் குடல்களிலிருந்து வெளியேறும் போது பலவிதமான பிரச்சனைகள்லாம் நமக்கு மறைஞ்சிரும். ஏன்னா இப்போ குடலில் நிறைய கழிவுகள் தேங்கும் போதே நமக்கு நிறைய பக்க விளைவுகள் ஏற்படும். குறிப்பாக குடலில் கழிவுகள் அதிகமாக இருந்தால் அது சருமத்தில் தொற்றுகளை ஏற்படுத்தும். இதன் காரணமாக முகப்பருக்கள் கூட நமக்கு ஏற்படலாம். ஸோ இப்போ நீங்கள் முகப்பருக்களை நீக்கிங்கன்னா முதல்ல குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை போதுமான அளவு தண்ணீர் எடுத்துக்கொண்டு நீக்கிக்கிட்டீங்க அப்படின்னா எப்போதுமே குடலில் கழிவுகள் வந்து தேங்காது. குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் உற்பத்தியாகி குடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஸோ அதனால தான் குடலில் இருக்கக்கூடிய அழிவு கழி அழுக்குகளை கழிவுகளை நீக்கிக்கிறதுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது தண்ணீர். நம் உடலில் திரவ சமநிலையை பராமரிக்கிறதுக்கு தண்ணீர் அவசியம். ஸோ நம்ம எப்போதுமே நீரேற்றத்தோடு இருக்கணும். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இது பல்வேறு நோய் தொற்றுகள் மற்றும் பல்வேறு நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறது.
நாள் முழுவதுமாகவே காலை முதல் தொடர்ந்து நம்ம தண்ணீர் குடிக்கிறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தும். ஸோ நீர் சத்தை பூர்த்தி செஞ்சுக்கலாம். விட்டமின் சத்துக்களும் நிறைய கிடைக்கிறதால நமக்கு இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி இம்யூன் சிஸ்டம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்திக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் நம்ம வராமல் தடுத்துக்கலாம். ஒற்றை தலைவலியை குறைக்கக்கூடியது தண்ணீர். அடிக்கடி ஒற்றை தலைவலி வருவதற்கு உடலில் நீர் பற்றாக்குறையே ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ நீரிழப்பு ஒற்றை தலைவலியை வந்து உங்களுக்கு தூண்டும். வெறும் வயிற்றில் நீங்கள் தண்ணீர் குடிப்பதன் மூலமாக இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் அகற்றலாம். அதாவது உடலில் வந்து நீர் பற்றாக்குறை, அந்த நீர் இழப்பு உங்களுக்கு இருக்காது. போதுமான அளவு நீர் சத்து உங்களுடைய உடலை தக்க வைத்துக் கொள்ளப்படும் பொழுது உங்களுடைய தலைவலி சார்ந்த பிரச்சனை, அதாவது சாதாரண தலைவலி அல்லது ஒற்றை தலைவலி, கடுமையான தலைவலி, இது அத்தனை பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து நீக்கப்படும். கழிவுகள் அகற்றப்படும். நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறதால பசி வந்து அதிகரிக்கும். காலையில் வயிற்றில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உணவு இல்லை, இந்த நேரத்தில் நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதை ஊக்குவிக்கும். ஸோ இந்த மாதிரி நடவடிக்கைகள் குடலில் வந்து கழிவுகள் இல்லை அப்படின்னா பசி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிக்கும். பசியின்மை பிரச்சனைகள் நமக்கு வந்து வராது. கரெக்டான டைமில் சாப்பிட ஆரம்பிப்போம். இதன் மூலமாக அல்சர் பிரச்சனை கூட நம்ம இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் காலையில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த தண்ணீர். ஸோ வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறதால சருமத்திற்கும் பல நன்மைகள் கிடைக்கும். இதன் மூலம் சருமம் வந்து இயற்கையான நிறத்தை பெற்று பிரகாசமாக நமக்கு வந்து மாற ஆரம்பிக்கும். அழுக்கு காரணமாக கரைகள் மற்றும் கீறல்கள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் மெதுவாக மறைஞ்சிரும். குறைபாடற்ற மற்றும் பளபளப்பான சருமத்திற்கு தினமும் நம்ம வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறதை வழக்கமாக்கி கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து நம்ம தண்ணீர் குடிக்கும் போது நம்மளுடைய உடலில் நீர் சத்து கரெக்டான அளவில் தக்க வைக்கப்படும். ஸோ இந்த நீர் சத்து நம்மளுடைய சருமத்திற்கும் போதுமான அளவு நீர் சத்து கொடுக்கிறது, கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்துறதால நமக்கு எந்த விதமான முகப்பருக்களும் கண் கருவளையங்களும் கரும்புள்ளிகளும் இருக்காது. முகத்திற்கு வந்து பார்த்தோம்னா அந்த சுருக்கமான தோற்றமும் இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் கிடைக்கும். அந்த இறந்த செல்கள்லாம் நம்மளுடைய சருமத்திலிருந்து அகற்றப்படுவதால் சருமம் புத்துணர்ச்சி பெற்றதாக மாறும். புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது தண்ணீர். வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறது பெருங்குடலில் சேரக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். குடல் இயக்கத்தின் விளைவாக குடல் ஆரோக்கியமாகிறது மற்றும் நீண்ட காலத்திற்கு பெருங்குடல் புற்றுநோய்க்கான வாய்ப்புகள் வந்து குறைக்கப்படும் நமக்கு. ஸோ பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் ஆபத்தான நோய்கள், இவை இரண்டுமே நம்ம காலையில் தண்ணீர் குடிப்பதன் மூலமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வராமல் நம்ம தடுத்துக்கலாம். ஸோ அந்த பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோயெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். நம்மளுடைய உடல் எப்போதுமே எனர்ஜியாக ஆற்றலாக இருக்கிறதுக்கு போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் சக்தி பெற்று இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம அந்த நாள் முழுவதுமாகவே நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு நம்ம தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். காலையில் நீங்கள் சோர்வாக உணர்ந்தீங்கன்னா உடனடியாக ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கணும். ஸோ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். ஸோ போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் ஹீமோகுளோபின் மூலமாக சப்ளை பண்ணப்படும் பொழுது நம்முடைய உடல் எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கு தான் நமக்கு எப்போதுமே நீரேற்றம் பெறுவதை விடவும் சக்திகரமாக நம்ம செயல்படுவதற்கு தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். நம்ம ரொம்ப லோவாக இருக்கிறோம், மயக்கமாக இருக்கும் அப்படின்னாலும் தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். போதுமான அளவுக்கு அந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ், நீர் சத்தெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சு நம்ம மறுபடியும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக செயல்பட ஆரம்பிப்போம். நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, மூளை செயல்பாடை அதிகரித்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். மனித மூளை சராசரியாக செயல்படுவதற்கு போதுமான அளவு தண்ணீர் வந்து தேவைப்படுது. நம்ம சராசரியான நீரேற்றத்தோடு இருக்கும்போது நமது சிந்தனை வந்து தெளிவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த மூணு லிட்டருக்கும் குறைவான அளவு தண்ணீர் குடிக்கக்கூடாது. அப்போ நம்மளுடைய உடலில் வந்து வறட்சி ஏற்படும் இல்லையா? அப்போ மூளைக்கும் போதுமான நீர் சத்து கிடைக்காது. இதனால் நம்ம எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ள முடியாத திறன், கூர்மையான புத்தி இதெல்லாமே நமக்கு கிடைக்காது. மந்தமாக நம்ம செயல்படுவோம். நல்ல ஒரு சிந்தனை திறனே நமக்கு இருக்காது. மூளைகளுக்குள்ள ரத்த ஓட்டமும் சரியாக நரம்புகளில் வந்து பாயாது. ஸோ நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த வேலையை முழுசாக செஞ்சு முடிக்க முடியாது, சோர்வாகவே இருப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்படணும். மூளை நல்லா சிந்தித்து செயல்படணும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள்லாம் இருக்கக்கூடாது. மறதி ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா மூளை நன்றாக சிந்தித்து செயல்படுவதற்கு மூளைக்கு போதுமான நீர் சத்து கொடுப்பதற்கு நம்ம போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்குது. தோல் மற்றும் முடியை மேம்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தண்ணீர். தண்ணீர் குடிக்கிறதால பல நன்மைகள் கிடைக்கும். ஸோ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது பளபளப்பான சருமம் நமக்கு கிடைக்கும். முடி வளர்ச்சி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் முன்கூட்டியே நமக்கு ஏற்படக்கூடிய வயதான தோற்றத்தை போக்குவதற்கு நீரேற்றமாக நம்ம இருந்தோம்னா சரி பண்ணிக்கலாம். ஸோ அதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஆனால் நம்மளுடைய தலைமுடி இருக்குங்க இல்லையா, அந்த தலைமுடியினுடைய வேர்கள் வரைக்குமே நம்மளுடைய நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தண்ணீரை வந்து அந்த ஸ்ட்ராங் பண்ணும். ஸோ இந்த டேண்ட்ரஃப், பொடுகு பிரச்சனைலாம் இருக்காது. போதுமான அளவு தண்ணீர் குடிக்கும்போது நீர்களுக்கு நீர் வந்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஊட்டச்சத்து அளிக்கிறதா அடர்த்தியாக வளரக்கூடிய கருகரு என்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். எனவே மக்களே, தண்ணீர் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்குது. நம்முடைய உடலுக்கு மிக முக்கியமான ஒன்று தண்ணீர். போதுமான அளவு தண்ணீர் இல்லைன்னா நம்மளுடைய உடலில் நீர் சத்து குறைந்து பல்வேறு நோய்கள் நமக்கு வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை தவிர்க்கிறதுக்காக தான் நம்மளுடைய உடலை எப்போதுமே நம்ம நீரேற்றமாக வைத்திருக்கணும். நம்மில் சிலர் வந்து யோகாசனங்களை செய்வதன் மூலமாக அவங்களுடைய நாளை தொடங்குவாங்க. சிலர் வந்து காலை உணவோடு அவர்களுடைய நாளை தொடங்குவாங்க. இந்த நடவடிக்கைகள் அனைத்துமே நம்மளுடைய உடல் மற்றும் மனநலத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய நோக்கத்தில் தான் செய்யப்படுது. இருந்தாலும் காலையில் நீங்கள் எழுந்தவுடன் செய்ய வேண்டிய முதல் விஷயம் உங்களுடைய உடலை நீரேற்றமாக வைத்திருக்குமா அப்படின்றத முடிவு பண்ணிக்கணும். ஸோ தண்ணீர் வந்து நீங்கள் குடிக்க வேண்டும் அப்படின்றதான் உண்மை. வெறும் வயிற்றில் நீங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அன்றைய நாள் முழுவதுமாகவே நம்மளை எனர்ஜி ஆக்குதா இல்லை சோர்வாக்குதா அப்படின்றத முடிவு பண்ணும். எனவே காலையில் நீங்கள் எழுந்ததும் நீங்கள் எந்த ஒரு உணவுப் பொருளையுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி தண்ணீர் குடிக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாத அந்த கழிவுகள்லாம் உங்களுக்கு வந்து வெளியேற்றப்பட்டு உடலினுடைய வளர்ச்சியை மாற்றம், மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகி நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ தொடர்ந்து தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. எளிமையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீரே நமக்கு இன்றைய மருத்துவமைகளை கொடுக்கக்கூடியது தான். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.